வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இணை எழுத்துக்கள். அது என்னங்க ஐயா இணை எழுத்து? இணை அப்படின்னா துணை அப்படின்னு அர்த்தம். அப்போ இணை எழுத்து அப்படின்னா என்ன? ஒரு எழுத்துக்கு இணையாக அமையக்கூடியது தான் இணை எழுத்து. ஒரு எழுத்து தனித்து வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தனித்து வரக்கூடிய எழுத்துக்களும் உண்டு. ஒரு ஒரு எழுத்தும் இன்னொரு எழுத்தும் இணைந்து வரக்கூடிய எழுத்துக்களும் உண்டு. அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே பாருங்க, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். அப்ப ஒலிக்கக்கூடிய ஒலி, ஒலிக்கக்கூடிய ஒலியில முயற்சி, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், ஒரே இடத்திலிருந்து என்ன பண்ணும் அப்படின்னா சில எழுத்துக்கள் ஒலி உறுப்பு, ஒரே ஒரு ஒலி உறுப்பை கொண்டு சில எழுத்துக்கள் ஒலிக்கும். பிறக்கும் இடம் ஒரே உறுப்பிலிருந்தும் சில எழுத்துக்கள் வந்து பிறக்கும். அப்ப ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். அப்ப ஒரே வகையான இடத்திலிருந்து ஒலிக்கக்கூடியது, ஒரே உறுப்பை ஒத்திருக்கக்கூடியது என்ன பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்து. 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். அப்ப என்ன சொல்றாங்க? 6 வல்லின மெய்யெழுத்துக்கும் 6 மெல்லின எழுத்துக்கும் ஒற்றுமை உண்டு அப்படின்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? சொற்களுடைய மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். இங்க பாருங்க, இங்க கீழே சில எடுத்துக்காட்டு கொடுத்துருங்க பாருங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். அப்ப இங்க பாருங்க, இங்க மேல இருக்கா இங்கு இக்கு, இஞ்சு இச்சு, இன்னு இட்டு, இந்து இத்து, இம் இப்பு, இன் இர். இது எல்லாமே இணை எழுத்து. ஏன்? இந்த எழுத்தை அடுத்து பக்கத்துல இந்த எழுத்து தான் வரும், வேற எழுத்து வராது. அப்ப இணை எழுத்துனா ஒன்றை ஒன்று பிரியாது. ஒரு எழுத்தை விட்டு அங்க இருக்கக்கூடிய அதனுடைய இனமான எழுத்து தான் வருமே தவிர வேறு எந்த எழுத்தும் வராது. இங்க பாருங்க, இங்கு இக்கு இருக்கா? இங்க பாருங்க, கீழே எடுத்துக்காட்டுல பாருங்க, திங்கள்.
இங்கு தீக்கு பக்கத்துல பாருங்க, இங்கு இருக்கா, பக்கத்துல என்ன இது வந்திருக்கு? க. அப்ப புள்ளி, அப்ப அந்த இங்கு இப்ப அந்த புள்ளி எடுத்துட்டோம்னா ஞா இருக்கும், கா இருக்கும். அப்ப புள்ளி வச்சாலும் புள்ளி வைக்கலினாலும் அந்த இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் பக்கத்து பக்கத்துல வருமே தவிர வேற எழுத்துக்கள் வராது. இங்க பாருங்க, திங்கள்ல இங்கு வந்திருக்கா, பக்கத்துல கா வந்திருக்கா. அடுத்து பாருங்க, மஞ்சள், இஞ்சு வந்திருக்கு, பக்கத்துல சா வந்திருக்கு. மண்டபம், இங்க பாருங்க, இன்னு இட்டு இன்னு ட. ஒரு டா வந்துச்சு அப்படின்னா அல்லது மூணு சுழி இன்னு வந்துச்சு அப்படின்னா ஒரு டாவுக்கு முன்னாடியோ பின்னாடியோ நகரம் தோன்றுது. டா அப்படின்னு டகரத்துக்கு முன்னாடி நகரம் தோன்றுச்சு அப்படின்னா அது எப்பொழுதுமே மூணு சுழி நகரமா மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு பொழுதும் இரண்டு சுழி நகரமாகவோ அல்லது தன்னகரமாகவோ அமையாது. டா வந்துருச்சுன்னா டாக்கு முன்பகுதியிலையோ பின்பகுதியிலையோ நகரம் வருதுன்னா அது எப்பொழுதும் மூணு சுழி நகரமாக தான் இருக்குமே தவிர ரெண்டு சுழி நகரமா இருக்காது. இங்க பாருங்க, சந்தனம். சந்தனத்துல இங்க என்ன கொடுத்துருக்காங்க மேல? இந்து இத்து. சந்தனத்துல பாருங்க, இந்து தா வந்திருக்கா. அப்ப இந்த நாவுடைய இணை எழுத்து தா. இப்ப இங்க பாருங்க, ஞாவுடைய இணை எழுத்து க, ஞாவுடைய இணை எழுத்து ச, மூணு சுழி நகரத்தினுடைய இணை எழுத்து டா. அப்ப இந்த இந்து, இந்த நாவுடைய இணை எழுத்து தா. அப்ப இங்க பாருங்க பக்கத்துல அம்பு, மாவுடைய இணை எழுத்து பா. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள் தான் வரும். இப்ப இங்க மா இருக்கு, பக்கத்துல பூ இருக்கே, நீங்க பா தானே சொன்னீங்க, இங்க பூ இருக்கே அப்படின்னா மா வரிசையில எல்லா எழுத்தும் பா வரிசையில இருக்கக்கூடிய எழுத்துக்களோடு தான் சேர்ந்து வரும். மாமா, மீமி, மும்மு, மேமே, மை, மோமோ, மௌ அந்த வரிசையும், பாப்பா, பிபி, புப்பு, பெப்பே, பை, போப்போ, பௌ இந்த வரிசையும். அப்ப ஒரு வரிசையில் இருக்கக்கூடிய சொல், இந்த மா வரிசையில் இருக்கக்கூடிய சொல் அதனுடைய இனமான பா வரிசையில தான் வருமே தவிர வேற வரிசையில வராது. இங்க அடுத்து பாருங்க, தென்றல், ரெண்டு சுழின்னு இருக்கா, அதனை எடுத்து மூணு சுழி இந்த வல்லின ரகரம் இருக்கு பாருங்க. ரெண்டு சுழி நகரத்தினுடைய இணை எழுத்து வல்லின ரகரம். அப்ப இங்க பாருங்க, ர ரா ரி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரௌ. அதுல அந்த வரிசையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சொல்லும் இந்த ரெண்டு சுழி நகரத்தினோடு இந்த வல்லின ரகரம் தான் என்ன பண்ணும், பொருந்தும். வேறு சொல் பொருந்தாது. இப்ப அடுத்து கவனிங்க, இடையின எழுத்துக்கள் ஆறும் எரள வழல ஒரே இனமாகும். இந்த இப்ப வல்லினம் சொன்னோம், மெல்லினம் சொன்னோம். வல்லினத்துடைய இணை எழுத்து மெல்லினம், மெல்லினத்துடைய இணை எழுத்து வல்லினம். இப்ப இடையின எழுத்து பாருங்களேன், பாருங்க, எரள வழல ஒரே இடமாகும். அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அப்ப இங்க பாருங்க, ஐன்னு சொல்லி பாருங்களேன். இங்க பாருங்க, ஐன்னு நீங்க சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இ கடைசியில ஈ ஓசையில முடியும். ஐ, ஈ ஓசையில முடியுதா? இங்க பாருங்க, அதுவே ஔன்னு சொல்லி பாருங்க, ஓ ஓசையில முடியும். ஔ, ஓ ஓசையில முடியுதா? அப்ப இந்த இடையின எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனமாகும். இந்த இதோட எழுத்துக்கள் தான் அடுத்தடுத்து வரும். உயிர் எழுத்துக்கள்ல ஆன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்னு முடியும். ஈன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறில் ஈல முடியும். அப்ப ஐ ஈல முடியும். ஔ ஊ எழுத்துல முடியுதா? அப்ப இதெல்லாம் அது அதனுடைய இணை எழுத்துக்கள். அடுத்து கவனிங்க, மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் உண்டு. மெய்யெழுத்துக்கு எப்படி இணை எழுத்துக்கள் இருக்கோ அதே போல உயிரெழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. அதான் இப்ப நம்ம பார்த்தோம். ஐன்னு சொல்லும் பொழுது ஐ வரிசையில முடியுதா? அப்ப ஊன்னு சொல்லும்போது ஔன்னு சொல்லும்போது ஊ வரிசையில முடியுது. அப்ப உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் என எழுத்துக்கள் ஆகும், இன எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்து. அப்ப பாருங்க, நம்ம ஐன்னு சொன்னோமா? ஐன்னு சொல்லும்போது என்ன வருது? ஐ, இங்க பாருங்க, ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்து. அப்ப ஐன்னு சொல்லும் பொழுது என்ன எழுத்தா மாறுது? அது ஈன்னு மாறுது. ஔன்னு சொல்லும்போது என்ன எழுத்தா மாறுது? ஊன்னு மாறுதா? அப்ப எடுத்துக்காட்டு கொடுத்துருங்க பாருங்க. ஓ ஓ ஓ ஓ தல் ஓ உ தூவும் தழி ஈ. அப்ப நெடிலுக்கு குறில் இணை எழுத்தாகவும் குறிலுக்கு நெடில் இணை எழுத்தாகவும் வருது. இதுதான் தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. அப்ப தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 எழுத்துக்களுக்கு எல்லா எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு, ஆயுத எழுத்தை தவிர. அப்ப இதுதான் இன எழுத்து. அப்ப இன எழுத்துனா என்ன? ஒரு சொல் இன்னொரு சொல்லோடு என்ன பண்ணுது? இணையா சேர்ந்து வருது. இதுதான் இன எழுத்து. இதோடு இந்த பாடம் முடியுது. மீண்டும் இது போன்று இன்னொரு நல்ல பாடத்தோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.